மதுரை அழகர் கோயில்ல இருக்க 18ஆம் படி கருப்புசாமி.
உற்சவரோட பேர் வந்து அழகர். அவர் வந்து சுந்தரராஜ பெருமாள், சரிங்களா? அவரோட அழகுல மயங்கி அந்த சிலையை கடத்திட்டு வர்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க.
அழகரு வாராரு, நம்ம அழகரு வாராரு, அழகரு வாராரு, நம்ம அழகரு வாராரு.
அழகர் வந்துட்டு 6 மாசத்துக்கு வந்துட்டு தூங்குவாரு. அவரை வந்து படுக்க வச்சிருவாங்க. அந்த திருவிழா வரும்போது தான் அவரை எழுப்பி கூட்டிட்டு வருவாங்க. அப்பயும் போயிட்டு அந்த கருப்பசாமி கிட்ட உத்தரவு கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
ஆமா, அங்க நமக்கு அழகர் கோயில்ன்றதே வந்து கண்ட்ரோல் அவர் கையில தான். என்ன சொல்றது, எதுனாலும் அவர்கிட்ட தான், அவர்கிட்ட சொல்லிட்டு தான்.
வருது பாருங்கடா, ரெண்டும் உருட்டிக்கிட்டு.
இப்ப வரைக்குமே இருக்கு. அந்த பிரசாதம் வந்து மேல தூக்கி போட்டா கீழே கீழே விழுகவே விழுகாதுன்னு சொல்லுவாங்க.
கீழே வராது. ஆமா ஆமா ஆமா.
நம்ம இப்போ எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இதுல வந்துட்டோம், இன்ன வரைக்குமே அது நடக்குது. சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களை தேடி கடவுள் வந்து வர ஒரே ஊரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். எப்பா எங்க அழகர் வராரு, நம்ம வீட்டுக்கு வராரு, அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னு ஒவ்வொருத்தவங்களுமே மண்டபப்படி வச்சிருப்பாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ ஒவ்வொரு கோயில்களை பத்தியும் நம்ம நிறைய விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல முக்கியமான கோயில் மதுரை அழகர் கோயில்ல இருக்க 18ஆம் படி கருப்புசாமி. ஸோ 18ஆம் படி கருப்புசாமி அங்க எப்படி வந்து உட்கார்ந்தாரு, அவர் எதுக்காக அங்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா இதை கேட்டது வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து என்னோட நேட்டிவே மதுரை அப்படின்னும் போது பேசுறதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பு. ஆக்சுவலா வந்து அழகர் கோயில்ல உற்சவரோட பேர் வந்து அழகர். அவர் வந்து சுந்தரராஜ பெருமாள், சரிங்களா? அவரோட அழகுல மயங்கி அந்த சிலையை கடத்திட்டு வர்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. ஆனா அது முடியவே இல்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா 18 மந்திரவாதிகளை வந்து அந்த சிலையை எடுத்துட்டு வர்றதுக்காக அனுப்புறாங்க. அவங்க மந்திரவாதிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த கண்ணுல மை வச்சுட்டு அவங்க யாருக்குமே தெரியாத மாதிரி மறைஞ்சு அவங்க அங்க வந்து மந்திரங்கள் ஜபிச்சு அந்த சிலையை கவர்ந்துட்டு போறதுக்காக இது பண்றாங்க. அவங்களுக்கு காவலா ஒரு காவல் தெய்வத்தையும் கூட்டிட்டு வராங்க. ஏன்னா மந்திரவாதிங்க இதை சொல்லி கூட்டிட்டு வராங்க. நம்ம அழகர் என்ன பண்றாரு, அந்த கோயில் பூசாரி கனவுல போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி மந்திரவாதிங்கெல்லாம் வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அந்த பூசாரி என்ன பண்றாரு, காலையில நெய்வேத்தியம் படைப்போமா, அந்த நெய்வேத்தியத்துல வெண்பொங்கல் செய்யறாரு. வெண்பொங்கல்ல மிளகு தூக்கலா போட்டுடுறாங்க. மிளகு தூக்கலா போட்டு நல்லா கம கமன்னு செய்யும் போது இந்த மந்திரவாதிங்களுக்கு பயங்கரமா டெம்ட் ஆகுது. சரி நம்ம போய் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து சாப்பிடுறாங்க. மிளகு காரத்தோட அவங்க சாப்பிடும் போது என்ன ஆகும், அவங்க மை வச்சுட்டு வந்தாங்கல்ல, மை எங்க வைப்பாங்க, கண்ணுல வைப்பாங்க. அப்ப அந்த பொங்கல் காரமா சாப்பிடும் போது கண்ணுல இருந்து தண்ணி வருமா, மை அழிஞ்சிருமா?
கண்ணு எரிஞ்சு.
மை அழுகவும் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினதும் அங்க காவலர்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஒவ்வொரு மந்திரவாதியையும் என்ன சொல்றது, தண்டனை கொடுத்து ஒவ்வொரு படிக்கட்டுல வந்து அவங்க வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க.
சரி.
அப்ப 18 படி ஆயிடுச்சா அவங்களுக்கு 18 படிக்குள்ளேயும் அந்த 18 மந்திரவாதிகள் இருக்காங்க.
ஸோ 18 படிக்குள்ளேயும் அந்த ஓ ஓ
அப்ப அந்த 18 மந்திரவாதிகள் இருக்காங்களா, கூட வந்த அந்த காவல் தெய்வம் வந்து நம்ம அழகரை பார்த்து மயங்கி நான் இவருக்கு காவலா இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த 18 பேருக்கு மேல அவங்களுக்கு வந்து நின்று அழகருக்கு காவலா இருக்காங்க. இன்னை வரைக்குமே நம்ம சித்திர திருவிழாக்கு அழகர் வந்து மக்களை பாக்குறதுக்கு தெய்வம் போற ஒரே ஊர் அதுதான். மக்களை பார்க்க தெய்வம் அங்க ஊர்ல இருந்து இறங்கி வரும். அப்ப வந்து அவங்க கிட்ட இருக்க ஆபரண லிஸ்ட் இன்னை தேதி வரைக்குமே நம்ம 18ஆம் படி கருப்புசாமி வாசல்ல நின்று உத்தரவு கேட்டு அந்த லிஸ்ட்டை வாசிச்சு இன்ன என்ன பொருள் எடுத்துட்டு போறோம், இன்னென்ன பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க காமிச்சிட்டு கிளம்புவாங்க. திரும்பி ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமும் அங்க வந்து அதை வாசிப்பாங்க. இந்த இது கணக்கு ஒப்படைக்கிற மாதிரி கணக்கு.
திருப்பி கொண்டு வந்துட்டோம். ஆ ஆ
இதுக்கு வந்து அவர் வந்து அழகருக்கு தினமும் நம்ம நைட்டு நைவேத்தியம் பண்றோம்ல, அது வந்து 18ஆம் படி சுவாமிக்கும் அது வந்து தரப்படும். அதுதான் அவர் கேட்டது, எனக்கு வந்து இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து உருவமா இருக்காது, 18 படிக்கட்டு தான் இருக்கும். அந்த கதவு வந்து க்ளோஸ்ல தான் இருக்கும். வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் திறப்பாங்க.
ஓகே. இதுல ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா வந்துட்டு அழகர் வந்துட்டு 6 மாசத்துக்கு வந்துட்டு தூங்குவாரு. அவரை வந்து படுக்க வச்சிருவாங்க. அந்த திருவிழா வரும்போது தான் அவரை எழுப்பி கூட்டிட்டு வருவாங்க. அப்பயும் போயிட்டு அந்த கருப்பசாமி கிட்ட உத்தரவு கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
ஆமா, அங்க நமக்கு அழகர் கோயில்ன்றதே வந்து கண்ட்ரோல் அவர் கையில தான். என்ன சொல்றது, எதுனாலும் அவர்கிட்ட தான், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இப்ப வரைக்குமே இருக்கு. அந்த பிரசாதம் வந்து மேல தூக்கி போட்டா கீழே கீழே விழுகவே விழுகாதுன்னு சொல்லுவாங்க.
கீழே வராது. ஆமா ஆமா ஆமா.
நம்ம இப்போ எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இதுல வந்துட்டோம், இன்னை வரைக்குமே அது நடக்குது. கீழே வந்து ஒரு பருக்க விழுகாம மேல அந்தரத்துல அந்த பிரசாதம் வந்து மறைஞ்சு போகுது.
இப்ப அழகர் கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்து அழகர் கோயிலுக்கு கீழே கருப்பசாமி இருக்காரு, கீழே சுந்தரராஜ பெருமாள் இருக்காரு, மேலே போகும்போது பழமுதிர்ச்சோலை முருகன் இருக்காரு, அதுக்கு மேலே வந்து பேச்சியம்மன் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க வர தீர்த்தம் வந்து எங்க இருந்து வருதுன்னே தெரியாது அப்படி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க?
அது வந்து இப்ப தானா வர அந்த தீர்த்தம் வத்துனதே இல்லை, தானா வர இது நூபுரகங்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்றோம்.
ஆமா.
அங்க வந்து இப்ப ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து இப்படிதான் போறது முறை அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி மேல அங்க போய் ராக்காயி அங்க தீர்த்தம் ஆடிட்டு இப்ப வரைக்குமே ஒரு கொலசாமி கும்பிடுறாங்க. நம்ம மதுரை நேட்டிவ் சைடு பாத்தீங்கன்னா எல்லாருமே கொலசாமி இதெல்லாம் கும்பிடுற அந்த இது ஐதீகம் இருக்கும்ல. கொலசாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி அங்க போய் தீர்த்தம் ஆடுறது இன்னும் சில பேர் இதுல அது வழக்கமா தான் இருக்கு. அங்க போய் அங்க போய் சொல்லிட்டு அங்க தீர்த்தம் ஆடிட்டு காப்பு கட்டிட்டு வந்துதான் கொலசாமி கும்பிடவே வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த அதே மாதிரி திருமஞ்சனம் இந்த இதெல்லாம் பண்ணும்போது அந்த தீர்த்தம் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ற அந்த அபிஷேக தண்ணி நம்ம மேலேயும் படுற மாதிரி அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமா நிறைய இது அங்க இருக்கு. அங்க போய் கும்பிட்டுட்டு தான் நம்ம கீழே வந்து நம்ம கருப்புசாமியை கும்பிட்டுட்டு அழகரை பார்த்துட்டு அப்படி வருவாங்க. இதே இதுல வந்து அந்த கோயில் பாத்தீங்கன்னா மலை மேலதான் இருக்கு. அந்த மலைக்கு மேல பாத்தீங்கன்னா நூபுர கங்கைன்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்ம ராக்காயி அம்மன் இருக்காங்க. இப்ப வந்து அழகர் கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே மேல போய் அந்த தீர்த்தத்துல ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்துதான் வந்து கீழே வந்து சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. அந்த தீர்த்தம் எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த தானா உற்பத்தி ஆகி வர இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல குளிச்சாலே வந்து நமக்கு ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு இப்ப வரைக்குமே அபிஷேகம் நடக்கிறதுக்கு மேல இருந்து தான் அந்த தீர்த்தம் எடுத்துட்டு வராங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம முருகனோட அறுபடை வீடு கோயில் இருக்குல்ல, அது மதுரையில 2 இது இடம் இருக்கு. அதுல பழமுதிர் சோலை அங்க அழகர் மலையில இருந்து நம்ம ராக்காய் தீர்த்தம் ஆடிட்டு வர வழியில தான் அந்த பழமுதிர் சோலையும் இருக்கு. இப்ப வரைக்குமே குலசாமி கும்பிடுறவங்களும் அங்க மேல போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த குலசாமி கும்பிட கண்டினியூ பண்ணுவாங்க. உத்தரவு கேட்டுட்டு வர மாதிரி அவங்க அந்த தீர்த்தத்துல ஆடி காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் பண்றதும் ஒரு வளமுறையா வச்சிருக்காங்க இப்பவும் கிராமத்துல. சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களை தேடி கடவுள் வந்து வர ஒரே ஊரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவங்க வரும்போது எப்படி வருவாங்க அப்படின்னா, வராரா நம்மளை பார்க்க வராங்களா? ஸோ மக்கள் எல்லாமே எப்படின்னா, எப்பா எங்க அழகர் வராரு, நம்ம வீட்டுக்கு வராரு, அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும்னு ஒவ்வொருத்தவங்களுமே மண்டபப்படி வச்சிருப்பாங்க. என்ன சொல்றது, ஒவ்வொரு வழியிலையும் அவர் கிளம்புனாருன்னா வந்து சேர்றதுக்கே வந்து டைம் ஆயிடும். ஒவ்வொரு மண்டபப்படியா நின்று பூஜை புனஸ்காரம் செஞ்சு பயங்கர களைச்சு போய் தான் வருவாரு. அதனாலதான் நம்ம வந்து இந்த அழகர் ஆத்துல இறங்குறதுன்னு நம்ம ஒரு இது சொல்றோம்ல, அது வந்து சம்மர் டைம்ல வருது. வெயில்ல அலைஞ்சு வராரா, அப்ப வந்து அவரை நம்ம கூல் பண்ணணுமா, எல்லாமே வந்து ஒரு சயின்டிபிக் இதுவாகவும் நீங்க பார்க்கலாம். அந்த திருவிழா அந்த இதை என்ன சொல்றது, வெயில்ல அவ்வளவு இதுவா வரா, அவரை கூல் பண்ணணும்ல, அதுக்குதான் அந்த காலையில அந்த இதுல சொல்லிட்டு.
தண்ணி பீச்சுவாங்க.
ஆனா அதுக்கு தனி வரலாறு இருக்கு. மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்காக தான் அவர் வந்தாரு. பட் நம்ம இதுல பார்க்கும்போது அந்த கூலிங் இருக்கு. அதுவும் நீங்க அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அழகர் வரும்போது எல்லாருமே வந்து அந்த ஜனங்களுக்கு பானகம் தரதா இருக்கட்டும், ரோஸ் மில்க் தரதா இருக்கட்டும், இது எல்லாமே ஏன் கொடுக்குறாங்க? சம்மர், என்ன சொல்றது, சக்கரை பாத்தியா கொடுப்பாங்க. அது வந்து குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே வரும். என்ன சொல்றது, அந்த வெல்லம் இது அது என்ன பண்ணும், நீ வந்து சாமியை பாக்குறதுக்காக கூட்டத்துல காத்திருக்க, எவ்வளவு நேரம் நின்னா ட்ரெயின் ஆயிடுமா, ஸ்வெட் ஆகுமா, எனர்ஜி போயிடுமா?
கண்டிப்பா.
அப்ப வந்து அந்த சுகர் நம்ம அது வந்து நம்ம இப்ப சொல்றோம், அதை அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க.
சர்க்கரை.
அதை ஒரு முறையா வச்சு அதை குடும்பம்லாம் அதை பண்றதா வச்சு அதை எல்லாருக்குமே கொடுத்து அது ஒரு எனர்ஜி பூஸ்டர். இது மாதிரிதான் என்ன எல்லா திருவிழாவுமே வந்து என்ன சொல்றது, நம்ம ஒரு சயின்டிபிக் ரீசனும் அதுக்கு பிஹைண்ட்ல இருக்கு, அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா. அழகர் கோயில் திருவிழா, அழகர் கிளம்புறதுல இருந்து கருப்பசாமி கிட்ட உத்தரவு கேட்டு அங்க ராக்காயி அம்மனை போய் கும்பிட்டுட்டு வந்தா எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம்.
Thank you.